வணக்கம் மேடம்.
சொல்லுங்கய்யா, நீங்க எரும மாடு எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க? இதெல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
நான் எருவு மாடு 20 வருஷத்துக்கு மேலே வளர்க்குறேன் மேடம்.
20 வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க. இப்ப எத்தனையா வச்சிருக்கீங்க?
இப்பொழுதுக்கு 5 மாடு 3 கன்னுட்டி இருக்குது.
எந்த ஊர்ல வளர்த்துட்டு இருக்கீங்க?
தருமபுரமே தான் சொந்த ஊர் தருமபுரம், அங்கேயே வளர்ந்தது தான் எல்லாம் நான் தருமபுரம்.
தர்மபுரமே. பொதுவா எல்லா கால்நடை வளர்க்குறவங்களுமே பார்த்தா பசுமாடு, ஆடு, கோழி இந்த மாதிரிதான் கால்நடை வளர்க்குறாங்க. எரும மாடு வளர்க்குறவங்களோட எண்ணிக்கையே ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் மேடம்.
அது எதனாலயா?
பசுமாடுனா வந்துடும், ரொம்ப தொலைவு போகாது.
ம் ம்
இது கண்ட இடத்துக்கு போகும். ஒரு நிரந்தரமாக ஒரே இடத்துல நின்று மேயாது, வராது. ரொம்ப அதனால ரொம்ப சங்கடமாக, கொஞ்சம் சங்கடமாக இருக்கும்.
ம். நீங்க பசுமாடு, நாட்டு மாடு இதெல்லாம் வளர்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் வளர்க்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் ராசி இல்லைனாங்க. அதனால வெறும் எருவு மாடை தான் நான் வளர்க்குறேன். அதுக்கு முதல் வச்சுருந்தாங்க எங்கள் அப்பா இருக்கும்போது ஒன்று ரெண்டு மாடு இறந்துட்டு அதுலேருந்து நான் பசு மாடுங்கிறது எருவு மாடு, அப்புறம் மாடு வாங்கினா அப்புறம் எருவு மாடு தான் வச்சு வளர்த்துக்கிட்டு வரோம்.
ம். இப்ப உங்க அப்பா அவங்கெல்லாம் வந்து எரும மாடு வளர்த்துருக்காங்களா?
அவங்கெல்லாம் இல்லை, அவங்க அப்பா இறந்த பிறகு தான் நான் மாடு வாங்கினோம். அப்புறம் ஒரு மாடு வாங்கினோம். அப்புறம் அப்படியே வந்து ஒரு 7 8 10 மாடு மேலே வாங்கினா பொண்ணு கல்யாணத்தை ஒரு 5 மாடு விற்றுட்டோம். இப்போ 5 மாடு 3 கண்ணுட்டி இருக்குது.
சரி சரிங்க சரிங்க. இப்ப வந்து நீங்க ஏற்கனவே உங்க அப்பாவுமே எரும மாடு வளர்த்தது இல்ல, உங்களுக்கு அந்த அனுபவம் கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் மாடு வளர்ப்புன்னு வரும்போது எடுத்த உடனே எரும மாடு தான் வாங்குனீங்க.
எரு மாடு தான் வாங்கணும்.
அது எதனாலங்கய்யா?
அதான் எரு மாடு தான் ராசினாங்க, பசு மாடு ராசி இல்லைனாங்க.
ஆ.
அதுலேருந்து எரு மாடை வளர்த்து அப்படியே 10 உருப்படி மேலே இருந்தது, 10 15 உருப்படி இருந்தது.
ம் ஆ.
முதல் ஒரு 5 மாடு விற்றுட்டேன். இப்போ 5 மாடு 3 கண்ணுட்டி இருக்குது.
சரிங்கய்யா. எரும மாடு வளர்ப்புல என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், அதோட பராமரிப்பு என்ன, அதெல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
எருவு மாடு இது பசு மாடு மாதிரிலாம் இருக்காது. இது கொஞ்சம் கஷ்டமான இதுதான். எருவு மாடு ஒரு நிரந்தரமான இது கிடையாது. ஒரு இடத்துல நிரந்தரமாக ஒரே இடத்துல மேயாது, ஒரே இடத்துல நிற்காது, போயிட்டே இருக்கும். 2 நாள் 3 நாள் 4 சென்ட் கூட தான் வரும். சில நேரத்தில் வரும், சில நேரத்தில் வராது. நம்ம தேடிட்டு ரொம்ப அலையணும்.
மேய்ச்சலுக்கு தான் வெளியில போவோம் ஃபுல்லா.
வெளில தான் போகும். இதுமாரி நின்று இருக்காது, ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும். 3 நாள் 2 நாள் சென்ட் வரும்.
ம் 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 ம்.
ரொம்ப அது மோசமானது கொஞ்சம். ஆமாம், 2 நாள் 3 நாள் கூட வரும்.
3 நாள் 4 நாள் கழிச்சுலாம் வருங்களா? அப்ப பால் கறவையெல்லாம் எப்படிங்களா பண்ணும்?
அது நின்று போனால் இப்போ கரை சேர்த்து கறக்கும் போது பால் அப்படியே குறைச்சிட்டு போயிடும்.
அப்ப வந்து பால் நீங்க வாடிக்கையெல்லாம் நீங்க தர முடியாதா எரும மாடு?
வாடகை ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கும்போது திடீர்னு இது மாதிரினா 2 நாள் இல்லைன்னு மாடு இல்லைன்னு சொல்ல வேண்டியது, கடையில் சொல்ல வேண்டியதுதான்.
அப்ப வந்து தினந்தோறும் பால் கிடைக்கும்ட்டு நம்ப முடியாது இல்லைங்களா?
கடைக்காக நம்ப முடியாது. அது ஒரு மாதிரியான இதுதான். திடீர்னு எங்கேயாச்சும் எங்கே போயிடும். சில மாடு வந்து ஒழுங்கா அன்னன்னைக்கு வந்துடும், சில மாடு வராது.
அப்ப மேய்ச்சலுக்கு இந்த இடத்துக்கு தான் போவோம் அப்படின்னு நம்மளால யூகிக்கும்.
கரெக்டாக சொல்ல முடியாது. திடீர்னு இந்த இடத்துக்கு போவோம், வேற இடத்துக்கு போவோம், எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு சொல்ல முடியாது.
ம்.
நம்ம வித்தியாசமாக கணக்கு வச்சு அந்த மாட்டை அடியை வச்சு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தேடி கண்டுபிடிக்கணும்.
அப்ப வந்து இந்த பாத சூட வச்சுதான் நீங்க கண்டுபிடிப்பீங்க.
இன்னும் ஒரு ஆள் கண்டுபிடிக்கணும். மாடு இந்த இடத்துல போயிருக்கு, இந்த இடத்துல நம்ம இந்த சைடு போய் பார்த்தா தெரியும் அப்படின்ட்டு ஒரு ஆளுக்கு கண்டுபிடிக்க வேண்டியதான்.
இப்ப வீட்டுல நீங்க அதுக்கு தீவனம்னு என்ன கொடுப்பீங்க?
புண்ணாக்கு, தவிடு, குச்சி தீவனம்.
இதெல்லாம் எப்ப காலையில குடுத்துட்டு தான் மேய்ச்சல் குடுவீங்களா?
காலைல ஊற்றினா மத்தியானம் கறந்துட்டு ஏதாவது சாயங்காலத்தில் ஊற்றுடுவோம். ஒரு 5 மாதத்துக்கு 2 வேளையும் வைப்போம். ஒரு 5 மாதத்துக்கு ஒரு வேளை தான் வைப்போம்.
சரிங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி எரும மாடு வளர்க்க ஆரம்பிச்சீங்க.
நீங்க வாங்கும்போது இந்த ரகம் தான் அப்படின்னு வாங்குனீங்களா?
நான் கலப்பு மாடாக தான் வாங்கினேன். மொத மொத வாங்கினது காரைக்காலில் தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அப்புறம் அதுலேருந்து அப்புறம் வேறு வாங்கினோம். அப்புறம் கும்பகோணத்துக்கிட்ட போய் வாங்கினோம் 2-3 மாடு. அப்புறம் நாகப்பட்டினத்துக்கிட்ட அப்படியே வாங்கினது. அப்படியே வாங்கினது இப்போ இடையில ஒரு 5-6 மாடு விற்றுட்டேன்.
ம். முரான்லாம் சொல்றாங்களே அந்த மாதிரி.
சாதாரண மாடு தான் என்கிட்ட இருக்கிறது. இந்த முறை அதெல்லாம் என்கிட்ட இல்லை.
சரிங்க. ஒரு வேளைக்கு எவ்வளவு பால் கறக்குங்க ஒரு மாடு?
ஒரு மாடு 5 லிட்டரு 6 லிட்டரு அளவு கிடைக்கும்.
எருமை மாட்டு பாலோட சிறப்பு பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
மாடு பால் திக்காக இருக்கும்.
ம்.
இது ஏறு பசும்பால் கொஞ்சம் விட விடன்னு இருக்கும், நீத்து போன மாரி.
ம். ம்.
அவ்வளோதான், ரெண்டு தான் வித்தியாசம், வேற இல்லை. இது கொஞ்சம் திக்காக இருக்கும். டீ கடைக்கெல்லாம் இதுதான் பெஸ்ட்டு.
ம்.
இது டீ கடையில் கொண்டு கொடுத்தா ஒரு லிட்டரு 60 ரூபா ரேட்டு கொடுக்குறோம்.
அப்ப வந்து நீங்க நேரடியா டீ கடைக்குள்ள தான் குடுக்குறீங்களா?
டீ கடை தான் கொடுக்குறோம், வேறு சொசைட்டிலாம் நாங்கள் கொடுக்குறது இல்லை. சில பசும்பால் தான் வாங்குறாங்க.
வீடுகள்ல வாங்குறாங்களா?
வீடுகள்லாம் 1-2 பேர் கொடுப்போம், பாக்கியெல்லாம் டீ கடைக்கு கொடுத்துறது.
எருமை மாடு பொதுவா தண்ணிய பார்த்தாலே இறங்கிடும் அப்படிலாம் சொல்லுவாங்களே,
குளம் குட்டை இது ஆறு சாக்கடை இதெல்லாம் எல்லாம் வந்தால் விழுந்து படுத்துட்டு அதிலே விழுந்து படுத்து கிடக்கும்.
அதுவே இன்ச் வந்துருங்களா?
அதான் வந்தாலும் தகுந்த நம்ம தேடி தான் போகணும். 2 நாள் சனத்தில் ஒரு நாள்.